ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய. நேற்றைய உரையில் எச்சம்மாள் என்ற பக்தைக்கு ரமண மகரிஷியிடம் ஏற்பட்ட அனுபவங்களை பார்த்தோம். வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். காரைக்காலுக்கு அருகே உள்ள ஊர் தில்லையாடி. அங்கே அலங்காரத்தம்மாள் என்பவர் தன் மகனோடும் மருமகளோடும் வசித்து வந்தார். அங்கே உள்ள முதிய துறவி ஒருவருக்கு தொண்டு செய்து கொண்டிருந்தார். அந்த துறவிக்கு இறுதி காலம் வந்தது. உங்களுக்கு பிறகு எங்களுடைய கதி என்ன என்று கவலையுடன் அவர்கள் மூவரும் கேட்க, என்னிடம் என்னோட ஞானமான முனிவர் திருவண்ணாமலையில் வசிக்கின்றார், பாலசுவாமி என்று அவரை அழைப்பார்கள். அவரிடம் போய் சேவை செய்யுங்கள், அந்த பாக்கியம் உங்களை முக்தி நிலைக்கே அழைத்துச் செல்லும் என்றார். அந்த துறவி சமாதியானதும் அலங்காரத்தம்மாள் மகன் சுப்பையா மற்றும் மருமகளோடு திருவண்ணாமலைக்கு வந்தார். பாலசுவாமியை தரிசித்தார். உள்ளே பேரானந்தம் பொங்கியது. திரும்ப காரைக்காலுக்கு வந்து தன் சொத்துக்களை வேறொருவரிடம் ஒப்படைத்து அவர் தந்த பணத்தோடு திருவண்ணாமலைக்கு வந்து வாடகை வீட்டில் தங்கி தினமும் பாலசுவாமியை தரிசித்து வந்தார். அலங்காரத்தம்மாள் உணவு தயாரித்து பாலசுவாமிக்கு எடுத்து போவார். அதே நேரம் எச்சம்மாளும் உணவு எடுத்து வந்தார். அன்பர்கள் வருகையால் இருவர் உணவும் அங்கு தேவையாக இருந்தது. காரைக்காலிலிருந்து வரும் தொகை வர வர குறைந்து போயிற்று. நித்தியபடி குடும்பம் நடத்துவதே சிரமமாக இருந்தது. சுப்பையா திடீரென திருப்பனந்தாள் மடத்துக்கு போய் சன்னியாசம் வாங்கி துறவியாகி ஊர் ஊராக சுற்றி வந்தார். இதையடுத்து அலங்காரத்தம்மாளும் அவர் மருமகளும் நல்லெண்ணெய் மற்றும் அப்பளம் விற்று அந்த பணத்தில் பாலசுவாமிக்கு உணவளித்து வந்தார்கள். உத்தமமான ஒரு ஞானியை வணிகர் குடும்பத்து பெண்மணி ஒருத்தியாக இருந்து சரணடைந்தார். என்ன நேரிடினும் கவலையற்று அவர் சேவையே முக்கியம் என வாழ்ந்தார். வறுமை காரணமாக இடம் மாறி மடத்துக்கு போய் துறவரம் புரிகின்ற பொய்மையை அவர் விரும்பவில்லை. தன்னை வருத்தி கொண்டு குரு எவ்வளவு எளிமையாக இருக்கின்றார், அவரை விட எளிமையாக வாழ்ந்தல்லவா நாம் காட்ட வேண்டும், அதுதானே சிறப்பு என்று அவருக்கு தெரிந்திருந்தது. எத்தனை கஷ்டம் வந்த போதும் பாலசுவாமிக்கு உணவு தருவதை அவர் நிறுத்தவே இல்லை. உணவை பெரிய உருண்டையாக்கி அலங்காரத்தம்மாள் பாலசுவாமியின் கைகளில் போடுவார். பாட்டி, நீங்கள் தரும் சோட்டு உருண்டை வர வர பெரிதாகிக் கொண்டே போகிறது என்று சுவாமி சொல்ல, பெருசு சிறுசு எல்லாம் நம் மனசில்தான் இருக்கின்றது என்று அலங்காரத்தம்மாள் சொன்னார். அடடா, நான் சொல்லிக் கொடுத்ததையே பாட்டி என்னிடம் திருப்பி போடுகின்றார் என்று பாலசுவாமி சிரித்தபடியே அவரை கொண்டாடி இருக்கின்றார். மலைக்கு கீழே ஆசிரமம் உருவான நேரம் அலங்காரத்தம்மாளுக்கு உணவு தருவதில் மீண்டும் கஷ்டம் ஏற்பட்டது. தள்ளாமை அதிகரித்தது. எதற்கு சிரமம், பாலசுவாமியை ஆசிரமம் பார்த்து கொள்ளும் உங்களை இந்த பலர் சொல்ல, என் கடைசி காலம் வரை அவருக்கு உணவு தரும் சேவையை செய்வதே என்னுடைய வேலை. காசு இல்லாவிட்டால் என்ன, உடம்பு தள்ளாடினால் என்ன, தடி ஊன்றி நடந்து பிச்சை எடுத்து உணவு சேகரிப்பேன் என்று சூளுரைத்தாள் அலங்காரத்தம்மாள். பாலசுவாமிக்கு ஆசிரமத்தில் உணவு பரிமாறும் போது அலங்காரத்தம்மாளின் உணவில் சிறிது அவருக்கு வைக்கப்படும். ஆனால் ஒரு நாள் அந்த உணவு வைக்கப்படவில்லை. சுவாமி அந்த உணவை சாப்பிடவில்லை. ஏனென்றால் ஏன் என்ன என்று எல்லோரும் பதறி அவரை கேட்டபோது அலங்காரத்தம்மாள் கொண்டு வந்த உணவு வைக்கப்படாதது தெரிந்தது. உடனே கொண்டு வந்து வைக்கப்பட்டது. பிறகு சுவாமி மௌனமாக அந்த உணவை ஏற்றார். இதைவிட உத்தமமான மரியாதை அந்த சிஷ்யைக்கு வேறு என்ன இருக்கக்கூடும்? குருவுக்கும் சிஷ்யைக்கும் உண்டான உணர்வுபூர்வமான உறவு அங்கே வெகு கெட்டியாக இருந்திருக்கின்றது. தன்னை சரணடைந்தவர்களை சுவாமி கைவிட்டதே கிடையாது. ஆடம்பரம் சிறிதும் இல்லாத வாழ்க்கையை தானும் வாழ்ந்து தன்னை அண்டியவருக்கும் அதை அருளியிருக்கின்றார். அவரின் அடியவர்களும் இதை உணர்ந்து எளிமையின் இருப்பிடமாக வாழ்ந்திருக்கின்றார்கள். இப்பொழுது இந்த விஷயத்தை யோசித்தால் வியப்பிலும் வியப்பாக இருக்கின்றது. ஒரு நாள் பாலசுவாமி விருபாட்சி குகையிலிருந்து கீழே இறங்கி மலையை சுற்றத் துவங்கினார். பிறகு குறுக்கு வழியாக விருபாட்சி குகைக்கு ஏற ஆரம்பித்தார். அது அடர்ந்த வனப்பகுதி, மனித நடமாட்டமே இல்லாத இடம். விருபாட்சி குகை எங்கிருக்கின்றது என்று அடிக்கடி மேலே பார்த்து நிதானித்து நடக்க வேண்டிய நிலை. அப்போது பெரிய ஆலை இலை ஒன்று காற்றில் பறந்து வந்து அவர் மேல் விழுந்தது. பொதுவாக ஆலை இலை உள்ளங்கை அகலம்தான் இருக்கும். அதிகபட்சம் இரண்டு உள்ளங்கை அகலம் இருக்கலாம். இந்த ஆலை இலையோ பல இலைகளை வைத்து தைத்த பெரிய தையல் இலை போல இருந்தது. அதை பார்த்ததும் அண்ணாமலையார் அருணகிரி யோகி எனும் சித்தர் வடிவில் ஆலமரத்தின் கீழ் அமர்ந்திருக்கின்றார் என சொல்லும் வடமொழி பாடல் ஞாபகம் வந்தது. அப்படி என்றால் அந்த ஆலமரம் அருகேதான் இருக்க வேண்டுமோ என்று நினைத்து அதை தேடி மலை மீது ஏறினார். தரையில் விழாமல் காற்றில் மிதந்து ஆலையிலே வந்திருக்கின்றது என்றால் அந்த ஆலமரம் மிக அருகில்தான் இருக்க வேண்டும். அந்த அருணகிரி யோகி என்ற சித்த புருஷர் அங்கேதான் இருக்க வேண்டும். காணப்போகிறோமா, கண்டுபிடித்து விட்டோமா என்ற ஆவலுடன் வேகமாக மலையேறினார் பாலசுவாமி. அப்பொழுது அவருடைய இடது கால் அங்கே ஒரு புதரின் உள்ளே இருந்த தேன்கூட்டை இடித்து சிதைத்தது. தொடர்ந்து என்ன நடந்தது என்று நாளை பார்ப்போமா? ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய.